இயேசு கிறிஸ்து அவரே இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறார்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்துக்கு ஒளியா இருக்கிறார்.
மனுஷனுக்கு ஒளியாக இருக்கிறார்.
அவர் மனிதனுக்கு அவர் ஒளியா இருக்கிறார்.
அவர் நித்திய வாழ்க்கைக்கு ஒரு ஒளியாக இருக்கிறார்.
அவர் நமக்கு நித்திய வாழ்வு கொடுக்கிற ஒளியா இருக்கிறார்.
மனித வாழ்க்கை இதோட முடிந்து போவதல்ல.
மனிதனுடைய வாழ்க்கை இதோட முடிய போவது இல்லை.
இந்த உலகத்தோட முடிவதல்ல.
இந்த உலகத்தோட முடிவதல்ல.
அவன் மரணத்துக்கு பின்பாக தான் ஒரு வாழ்க்கை இருக்கிறது.
மரணத்துக்கு பின்பதாக தான் ஒரு வாழ்க்கை உண்டு.
அதுதான் நித்தியமான வாழ்க்கை.
அது நித்திய நித்தியமான வாழ்க்கை.
அது யுக யுகமான வாழ்க்கை.
யுக யுகமான வாழ்க்கை.
இந்த வாழ்க்கை, இப்ப இருக்கிற எந்த ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற வாழ்க்கை,
இந்த வாழ்க்கை, இந்த மனிதனுக்குள்ள இருக்கிற வாழ்க்கை கொஞ்ச நாள் தான், கொஞ்ச வருடங்க தான்.
கொஞ்ச நாள் தான், கொஞ்ச வருடம் தான். 40 வருஷமோ, இல்ல 60 வருஷமோ, இல்ல 20 வருஷமோ, ஆனா மரணத்துக்கு பின்பாக தான்
40 வருஷமோ, 60 வருஷமோ, 20 வருஷமோ. ஆனா மரணத்துக்கு பின்பதாக தான் இயேசு சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது.
இயேசு சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. நீங்கள் மனம் திரும்பும் போது,
நீங்கள் மனம் திரும்பும் போது,
உங்கள் பாவம் சிந்தையிலிருந்து விட்டு மனம் திரும்பும் போது,
பாவ சிந்தையிலிருந்து மனம் திரும்பும் போது, நம்ம இருதயமானது மகா திருக்குள்ளதும், அது கேடுள்ளதுமாய் இருக்கிறது.
நம்முடைய இருதயமானது மகா திருக்கு உள்ளதும், மகா கேடு உள்ளதுமாக, அது பாவம் நிறைந்ததாக இருக்கிறது.
பாவம் நிறைந்ததா இருக்கிறது.
மனுஷனுடைய இருதயம் எல்லாம் நித்த தோற்றம் ஃபுல்லா பொல்லாததாக இருக்கிறதா.
மனுஷன இருதயம் எல்லாம் மனுஷன இருதயம் முத்து நித்தமும் பொல்லாதவளா இருக்கிறது.
கர்த்தர் காண்கிறவராக இருக்கிறார்.
கர்த்தர் நம்ம இதயத்தை காண்கிறவர் இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து அதுதான் சொல்லுகிறார்.
இயேசு கிறிஸ்து இதான் சொல்லுகிறார்.
இயேசு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார்.
இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்துக்காக அவர் இயேசு அடிக்கப்பட்டார்.
நம் சாபத்துக்காக, இந்த சாபமான இருதயங்களுக்காக, சாபமான சிந்தைக்காக, சாபமான மனிதனுக்காக இயேசு கிறிஸ்து பரிசுத்தராக இருக்கிறார்.
நம்முடைய சாபங்களுக்காக, நம்முடைய சாபமான இருதயத்துக்காக, நம்ம சாபமான சிந்தைக்காக, நம்ம சாபமான மனிதனுக்காக இயேசு பரிசுத்தரா இருக்கிறார்.
அவர் மகா பரிசுத்தராக இருக்கிறார்.
மகா பரிசுத்தரா இருக்கிறார்.
அவர் அக்கிரமக்காரர்கள் ஒருவராக எண்ணப்பட்டார்.
அக்கிரமக்கார ஒருவராய் எண்ணப்பட்டார்.
இயேசு நம் பாவங்களை ஏற்றுக்கொண்டார்.
இயேசு நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டார்.
நம் துக்கங்களை ஏற்றுக்கொண்டார்.
நம்முடைய துக்கங்களை ஏற்றுக்கொண்டார்.
நம் வியாதிகளை சுமந்து கொண்டார்.
இயேசு நம்முடைய வியாதிகளை சுமந்தார்.
இனி நீ சுமக்க தேவையில்லை.
நீ சுமக்க தேவையில்லை.
இந்த இயேசு நீ அறிந்து கொள்ள வேண்டும்.
இயேசு அறிந்து கொள்ள வேண்டும்.
இந்த இயேசு நீ விசுவாசிக்க வேண்டும்.
இயேசு விசுவாசிக்க வேண்டும்.
இயேசு கிறிஸ்து மகா பரிசுத்தராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மகா பரிசுத்தரா இருக்கிறார்.
உனக்கு வாழ்வளிக்க வல்லவராக இருக்கிறார்.
வாழ்வளிக்க வல்லவரா இருக்கிறார்.
உனக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
நித்திய ஜீவனை கொடுக்க வல்லவரா இருக்கிறார்.
நீ மனம் திரும்பும் போது உன் பாவங்கள் மன்னிக்கப்படும்.
நீ மனம் திரும்பும் போது உன்னுடைய பாவம் உனக்கு மன்னிக்கப்படும்.
உன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்.
பேரு ஜீவ புத்தகத்தில் எழுதப்படும்.
இயேசு கிறிஸ்து நித்திய வாழ்க்கை உனக்கு கொடுக்கிறார்.
இயேசு கிறிஸ்து நித்திய வாழ்வு.
சந்தோஷமான வாழ்க்கை.
சந்தோஷமான வாழ்க்கை.
நித்திய நித்தியமான சந்தோஷமான வாழ்க்கை.
நித்திய நித்தியமான சந்தோஷமான வாழ்க்கை.
நீ மனம் திரும்பும் போது, நீ பாவத்தோடு மரிப்பாயன்னு சொன்னா, நான் பல போதைக்கு அடிமையாக இருக்கிறேன்.
மனம் திரும்பும் போது, பாவத்தோட மரிப்பாய் என்றால், பல போதைகளுக்கு அடிமையா இருக்கிறாயா?
தீய பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறேன்.
தீய பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாயா?
இந்த இயேசு எனக்கு தேவையில்லை.
இயேசு எனக்கு தேவையில்லை.
அப்படியே நீ மரிப்பாயன்னு சொன்னா, அகால நித்திய நரகம் ஒண்ணு இருக்கிறது.
அப்படியே நீ மரிப்பாய் என்றால், நித்திய நரகம் ஒண்ணு இருக்கிறது.
உன்னை வரவேற்க காத்து கொண்டிருக்கிறது.
அது உன்னை வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறது.
அதுதான் நித்தியமான நரகம்.
நித்திய நரகமாக இருக்கிறது.
நித்திய நித்தியமான பரலோகம்.
நித்திய நித்தியமான பரலோகம்.
நித்திய சந்தோஷமான இடம் பரலோகமான வாழ்க்கை.
நித்தியமான சந்தோஷ பரலோக வாழ்க்கை.
நீங்கள் மன திரும்புங்கள்.
நீங்க மனம் திரும்புங்கள்.
இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசு ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசு உங்க வாழ்க்கையில சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சொந்த ரட்சகர் இயேசு ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
இயேசு ஆசீர்வதிப்பார்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உனக்காக நாங்க பிரார்த்தனை பண்ண போறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.
இயேசு.